வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது பி எஃப் இன்பன். முக்கிய பார்வைகள்.
பழம்பெரும் திமுக பிரமுகர்கள் திரு சேகரன், பேராசிரியர் கு.வணங்காமுடி ஆகியோருக்கு தங்கவயல் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நினைவேந்தல் நிகழ்ச்சி. திராவிட முன்னேற்றக் கழக முக்கிய பிரமுகர்கள், தோழமை கட்சி தலைவர்கள் பங்கேற்பு. கோலார் தங்கவயல் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மறைந்த திராவிட முன்னேற்றக் கழக முன்னோடிகளான திரு சேகரன், பேராசிரியர் கு.வணங்காமுடி ஆகியோருக்கு படத்திறப்பு புகழஞ்சலி நிகழ்ச்சி நடத்தினார்கள். முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை அன்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி முத்தாய்ப்பாக கர்நாடக மாநில திராவிட முன்னேற்றக் கழக அமைப்பாளர் திரு ராமசாமி அவர்கள் மறைந்த திரு சேகரன் அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவரது புகைப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து குடும்பத்தாருக்கு ஆறுதல் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து உருகம்பேட்டை பகுதியிலுள்ள Baba Saheb doctor B R Ambedkar அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாநில அமைப்பாளர் ராமசாமி மற்றும் கழக முன்னோடிகளான ப. மணிவண்ணன், முனிரத்தினம், பி. சாரங்கபாணி உட்பட பலர் மாலை அணிவித்து வணங்கினார்கள்.
சார்பாக இன்றைய நாள் நம்மிடையே இருந்து நம்மோடு அனைத்து நிகழ்வுகளிலும் பங்காற்றி அதுவும் மிக வேகத்துடனும் உத்வேகத்துடனும் பணியாற்றிய நம்முடைய அருமை சகோதரர் சேகரன் அவர்களும் நம் முதல்நிலை கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்து பல்வேறு புத்தகங்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை நம்மிடையே பரப்பி நம் தமிழ் மக்களுக்கு, தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் உணர்வு ஊட்டிய பேராசிரியர் வணங்காமுடி அவர்களும் மறை
தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்புக்குழு திரு முனிரத்னம் அவர்கள் வரவேற்பில் துவங்கிய இந்த நிகழ்ச்சியானது திரு அருணாச்சலம் திமுக பொறுப்புக்குழு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பொறுப்புக்குழு உறுப்பினர்களான கண்ணையன், பெருமாள், ஜெயசூரியன், ரவீந்திரன், பரணி பிரகாஷ், முருகன் ஆகியோர் முன்னிலை வகிக்க, கர்நாடக மாநில திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைப்பாளர் திரு நா. ராமசாமி அவர்கள் மறைந்த திருவாளர்கள் சேகரன் மற்றும் பேராசிரியர் திரு கு.வணங்காமுடி ஆகியோரின் படங்களை திறந்து வைத்து புகழாஞ்சலி செலுத்தினார்.
தொடர்ந்து நடைபெற்ற புகழாஞ்சலி நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர் திரு டி ஜெயபால், திமுக பொறுப்புக்குழு வழக்கறிஞர் ப மணிவண்ணன், திமுக பொறுப்புக்குழுவை சார்ந்த பி சாரங்கபாணி, சிபிஐஎம் கட்சி தலைவர்கள் ஒருவரான ஏ ஆர் பாபு, நகரமன்ற உறுப்பினர் மற்றும் சிபிஐ கட்சியுடைய தாலுகா செயலாளர் பி தங்கராஜ், ராஜசேகரன், ஜெயசீலன், நாமதேவ், சுடர் உட்பட பலர் கலந்து கொண்ட இந்த இரங்கல் நிகழ்ச்சியில் கர்நாடக மாநில திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநில அமைப்பாளர் திரு நா ராமசாமி அவர்கள் மறைந்த திரு சேகரன் மற்றும் பேராசிரியர் வணங்காமுடி அவர்களின் புகழ் குறித்து புகழாஞ்சலி உரை நிகழ்த்தினார்.
கோலார் தங்கவயலில் இரண்டு கண்மணியை இழந்துவிட்டு துக்கில் இருக்கிறோம். ஒருவர் கல்வி கல்வி கொடுத்த கல்வி மணி நாமெல்லாம் நீங்கள்லாம் இந்த இடத்துல கல்வி கல்லூரியில் இருந்து பொருளாதாரங்களிலே கல்வி கற்பித்து தமிழ் மாணவர்களை ஊக்குவித்து தமிழ் ஆர்வமும் சுயமரியாதை கல்வி புகுத்தி வந்த வணங்காமுடியாருடைய அவர் படம் திறந்து வைத்திருக்கிறோம். அடுத்து கழக கண்மணி நம்முடைய சேகர் அவர்கள். சேகர் என்று சொன்னாலே எனக்கு துக்கம் வருகிறது. காரணம் என்று சொன்னால், மறுநாள் நைட்டு இருப்பது எனக்கு ஃபோன் பண்ணுகிறார், நாளை குழு கூட்டியிருக்கிறேன், நாங்கள் வந்து வணங்காமுடிக்கு நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஏற்பாடு செய்கிறோம், நான் செய்யுங்கள் என்று சொன்னேன். காலையில் செய்தி வருகிறது அவர் மறைந்து விட்டார் என்று. மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயித்து சொல்ல முடியாது. ஆனால் கூட கலைஞர் ஒரு முறை சொன்னார்கள், பிறப்பு என்பது பொது உடைமை, பொறுப்பு என்பது தனி உடைமை, மரணம் என்பது பொது உடைமை என்று சொன்னாரே. அப்படி ச நினைக்கும் போது நாம் கூட இருந்தவர்களால் இதை நமக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காரணம், உலகத்திலே எத்தனையோ கோடி பேர் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள், அவருக்கெல்லாம் நிகழ்ச்சி நடத்துவதில்லை. ஆனால் தோன்றின் புகழும் தோன்ற தோன்றுக அஜலா தோன்றின் தோன்றாமல் என்று வள்ளுவர் சொன்னார். சமுதாயத்தை உருவாகிறவர்கள் ஒரு நல்ல மனிதர்களாக, அறிவுஜீவிகளாக, முன்னேற்ற பசங்களாக பிறக்க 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 வேண்டும். அப்படி தலையெடுக்க வேண்டும். அவர்கள் தான் உண்மையான மனிதர். எல்லா விருப்ப சர்வுக்கு எல்லாம் கொ- கொண்டாடுவதில்லை. நம்ம நம்ம நெஞ்சில் இருப்பவர்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த இயக்கம் என்பது மிக மிக இன்னும் சொல்லப்போனால் மிதிக்கப்பட்ட ஒழிக்கப்பட்ட நமக்கெல்லாம் தலையெடுத்து வாழ வைத்த இயக்கம் திராவிட இயக்கம் தான். மறுக்க முடியாது. இந்த திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் நினைத்தபடி பார்க்க மாட்டால், ஒரு காலத்தில் ஒரு எண்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுக்கு முன்னே பார்க்க மாட்டால், இப்படி இறந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அஞ்சலி செலுத்துவது, பிறந்தவர்களுக்கெல்லாம் விழா கொண்டாடுவதெல்லாம் நமக்கு இல்லை. பெரிய பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் தான் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏழைகளாக இருந்த நாமெல்லாம் கூட நம்ம சகோதரர்கள், நம்மளோட பழகியவர், நம்ம ஒன்றாக இருந்தவர், நம்ம இணைந்து கொண்ட பாடுபட்டவர்கள் மறைந்து விட்டால் என்ற துக்கம் இருக்கிறது. அது சொல்ல என்று ஒரு ஐம்பது வரைக்கும் கூடியிருக்கோம் சொன்னார். குறைந்த ஒரு ஐம்பது கிலோமீட்டர், ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் நடந்திருப்பார் சேகர் அவர்கள். இந்த கட்சி உழைத்திருப்பார். அவர்தான் இன்றைய தினம் ஒரு நூறு பேர் சேர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவோம் என்று சொன்னால் நம் உள்ளங்கெல்லாம் நிறைந்திருக்கிறார்கள், நம் உள்ளத்தை இடம் போட்டிருக்கிறார்கள். அதை நாம் மறந்துவிட முடியாது. கல்வி நம்முடைய வணங்காமுடி அப்படிதான். நான் அவர் ஒரு கூட்டத்தை பேசுகிறோம், அடுத்த அவர் இறந்து விட்டார். ஆக மனு மனு வள்ளுவர் சொன்னது போல உறவுவது போன்ற சாக்காடு, உறங்கி விடுப்பது போன்ற பிறப்பு என்று சொன்னார். ஆக மனிதனுக்கு இறப்பும் பிறப்பு இளங்கோவடி சொன்னார்கள், மூப்பு, நோய், மரணம் என்று சொல்கிறார். ஒரு மனிதன் வாழ்க்கை முழு வாழ்க்கை என்று சொன்னால் மூப்பு, அவன் வயதாக வேண்டும், என்றால் நோய்பட வேண்டும், மரணம் அடைய வேண்டும், இதுதான் சொல்கிறார். அந்த வரைக்கும் வாழ்வது குறைந்த பேர் தான் இந்த சமுதாயத்திலே, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்முடைய பிரிந்து போகும்போது நம்ம துக்கம் ஏற்படுவது. இப்படி சில பேர் தான் உருவாகிறேன். அனைவர் பிறந்தவர்களெல்லாம் செய்வதில்லை. இதையோ ஒரு சில பிறப்பாக கொண்டு மட்டும் இதை பொறுப்பேற்றுக் கொண்டு சமுதாய தொண்டு செய்கிறார்கள். அப்படி கேட்கலாம், சமுதாய தொண்டு என்ன செய்து என்று கேட்க முடியும் என்று சொன்னார். நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு வருகை என்று சொன்னால் அவர் யாரும் சொல்ல மாட்டார், அந்த முதலாளி வர்றாருன்னு.
யார் வரான்னா கவர்னர் வராருன்னு, அவன் யார் வரான்னா அவன் ஜாதி பேரை சொல்லுவான், ஆறு சொல் பேரை சொல்ல மாட்டான், அவர் வர்றாருன்னு சொல்லுவான். ஆனால் இன்றைக்கி சொல்கிறதில்லை. இன்னைக்கு மாறி இருக்குது. இன்றைக்கி ராமசாமி வர்றார், முண்டத்தம் வர்றார், மணியண்ணன் வர்றார், அப்போ அருணாசலம் வர்றார். பேரிட்டு கூட அளவுக்கு மதிப்பு வருவது யாரால் எடுத்து சொல்கிறார்? இந்த திராவிட இயக்கத்தினால தான். இந்த திராவிட இயக்கம் வந்த பிறகு தான் நமக்கு இந்த மரியாதை கிடைத்தது. நம்ம எல்லாம் வாடா போடா என்று அழைத்துக் கொண்ட ஒரு காலகட்டம் இருந்தது. நான் ஒரு பெரிய மனுஷன் கூட செய்ய மனுஷன் போட மாட்டான், பேச சொல்ல மாட்டான். என்னடா என்று சொன்னான். ஒரு இனம் நம்மளை அழிக்க என்று சொன்னது, நம்மளை அழுத்தி வாழ்ந்தது. அந்த இனம் சொன்னது வாடா என்று அழைப்பார்கள், என்னடா நல்லா இருக்கியான்னு கேட்பான். அப்படி இந்த இனத்தை மாற்றி இன்றைய தினம் நம்மையும் ஒரு மரியாதை வாருங்கள் என்று சொல்ற அளவுக்கு அழைத்தது, அழைக்க வைத்தது இந்த திராவிட இயக்கம் தான். நம்ம வணங்காமுடி பெரும்பாடுபட்ட கல்லூரியிலே புகுத்தினார். இந்த சொல்லப்போனால் இந்த கோலார் தங்கவயலிலே மொழி போர் வந்த போர் ஐந்து இளைஞர்கள் தன் மார்பை காட்டி சுடுங்கள் என்று சொன்னார்கள். சுட்டார்கள், நாலு பேர் இறந்தார்கள். காரணம் என்ன? அந்த தமிழ் உணர்வு. தமிழுக்கு வரும்போது தமிழ் உணர்வு ஊட்டியவர் நம்ம செங்குட்டு நம்முடைய வணங்காமுடி அவர்கள். அந்த தமிழுக்காக தன் உயிரை கொடுக்கின்ற ஆற்றலை பெருமை தேடி கொடுத்த அவர் தான். அப்பேற்பட்ட இயக்கம் என்ற இயக்கத்தினால்தான் இந்த சமுதாயம் இந்த அளவுக்கு வந்திருக்கிறது. நாம் தலை தூக்கி நிற்கும், நாமளும் மனிதர்கள் என்ற அளவுக்கு மரியாதையாக வருவதற்கு காரணமே இந்த சமுதாயம் தான். இந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டவர்களே நாம் என்றும் மறக்க முடியாது, என்றும் மறக்க முடியாது. நான் சொல்கிறேன், இதுதான் நம்முடைய வாழ்க்கை தத்துவம். இதுதான் இந்த தத்துவத்தை பொறுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனாக, முன்னணி தலைவனாக முன்னின்று பணியாற்றிய சேகர் அவர்கள் பெரிய வரைந்தது எங்களுக்கு பெரிய இழப்பு தான்.
அவரைத் தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் திரு மோகன்ராஜ், முன்னாள் பிஎம்எல் எஸ்சி எஸ்டி சங்க துணைத் தலைவர் திரு நாமதேவன், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் நகரமன்ற உறுப்பினருமான திரு டி ஜெயபால், சிபிஐஎம் கட்சியினுடைய தாலுகா செயலாளரும் கவுன்சிலருமான திரு பி தங்கராஜ், முன்னாள் பிஎம்எல் எஸ்சி எஸ்டி சங்க துணைத் தலைவர் திரு சுடர், முன்னாள் பிஎம்எல் எஸ்சி எஸ்டி சங்க தலைவர் திரு ராஜசேகரன், சிபிஐஎம் கட்சி தலைவர்களில் ஒருவரான திரு ஏ ஆர் பாபு மற்றும் திராவிட பொறுப்புக்குழு சேர்ந்த மணிவண்ணன் உட்பட கழக நிர்வாகிகள் மறைந்த கழகத் தோழர்கள் திரு சேகரன், திரு கு வணங்காமுடி அவர்களுக்கு அஞ்சலி உரை நிகழ்த்தினார்கள். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக மறைந்த தோழர்கள் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அவர்களின் ஆத்மா சாந்தியடையும் வகையில் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இத்தகைய சிறப்புகள் குறித்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த திரு சிவா மற்றும் திரு முருகன் ஆகியோருக்கு கழக முன்னணியினர் நன்றியுடன் பாராட்டு தெரிவித்தனர்.